வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC previous years questions பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் TNPSC குரூப் ஒன்றில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கேட்கப்பட்ட Indian Polity, அதாவது இந்திய ஆட்சியல் கேள்விகள் மொத்தம் இருபத்தி ஏழு கேள்விகள். நம்ம நேர கேள்விகளுக்கு போகலாம். முதல் கேள்வி, சுதந்திர இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் யார்? A Sardar Vallabhbhai Patel, B C Rajagopalachari, C B R Ambedkar, D R K Shanmuga Chettiar. சரியான பதில் டி ஆர் கே சண்முக செட்டியார். இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசாங்கத்திற்கு மாதிரியாக எடுத்துக்கொண்டது? ஏ சுவிஸ் முறை, பி கனடா முறை, சி அமெரிக்க முறை, டி இங்கிலாந்து வெஸ்ட் மினிஸ்டர் முறை. சரியான பதில் டி இங்கிலாந்து வெஸ்ட் மினிஸ்டர் முறை. மூன்றாவது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் இருபத்தி ரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் சேர்க்கப்பட்டுள்ளன? ஏ ஆறாவது பட்டியல், பி ஏழாவது பட்டியல், சி எட்டாவது பட்டியல், டி ஒன்பதாவது பட்டியல். சரியான பதில் சி எட்டாவது பட்டியல். நான்காவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின்படி கீழ்வருவனவற்றுள் மாநில பட்டியலில் இடம் பெறாதது எது? ஏ காவல்துறை, பி பொது அமைதி இடையே வரும் இனிட்டாஸ், சி சிறைச்சாலை, டி குற்றவியல் விதி. சரியான பதில் டி குற்றவியல் விதி. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபையை இந்தியர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற கருத்தை முதல் முதலில் கூறியவர்? A Rajendra Prasad, B M N Roy, C Jawaharlal Nehru, D B R Ambedkar. சரியான பதில் பி எம் என் ராய். ஆறாவது கேள்வி, செயற்துறை நீதிபதி தொடர்பாக கீழ்கண்ட எந்த கூற்று சரியானதல்ல? ஏ செயற்துறை நீதிபதிகள் உயர்நீதிமன்றத்துடன் கலந்தாலோசித்து மாநில அரசால் நியமிக்கப்படுகிறார். பி செயற்துறை நீதிபதிகள் மாவட்ட நீதிபதிகளுக்கு துணை நிலையில் உள்ளவர்கள். சி செயல்துறை நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் உத்தரவு உயர்நீதிமன்ற மறு ஆய்வு வரம்புக்கு உட்படாதது. டி செயற்துறை நீதிபதிகள் நீதித்துறை போன்ற பணியில் உள்ளனர். சரியான பதில் சி செயற்துறை நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் உத்தரவு உயர்நீதிமன்ற மறு ஆய்வு வரம்பு எல்லைக்கு உட்படாது. ஏழாவது கேள்வி, தேசிய பிற்பட்டோர் நல ஆணையத்தின் முதல் தலைவர்? A Kaka Kaleshwar, B Yugandhar, C John Mathai, D Madhu Dandavate. சரியான பதில் ஏ காக்கா காலேஸ்வர்.
எட்டாவது கேள்வி, அரசு வழக்குரைஞர் ஊதியம் மற்றும் இதர படிகளை வழங்குவது? ஏ உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம், பி மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கங்கள், சி மாவட்ட நீதிமன்றங்கள், டி மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றங்கள். சரியான பதில் பி மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கங்கள். ஒன்பதாவது கேள்வி, எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் அடிப்படையில் பெரும் நகராட்சி என்பது? ஏ பத்து லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட பகுதி, பி ஐந்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட பகுதி, சி ஐந்து லட்சத்திற்கு குறைவாக மக்கள் தொகை கொண்ட பகுதி, டி மூன்று லட்சத்திற்கும் குறைவாக மக்கள் தொகை கொண்ட பகுதி. சரியான பதில் ஏ பத்து லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட பகுதி. பத்தாவது கேள்வி, லோக் ஆயுக்தா அமைப்பு முதன்முறையாக நிறுவப்பட்டது? A Odisha, B Rajasthan, C Andhra Pradesh, D மகாராஷ்டிரம். சரியான பதில் டி மகாராஷ்டிரா. பதினோராவது கேள்வி, பின்வருவனவற்றை பொறுத்துக. குழுக்கள் நோக்கம். ஏ பல்வந்தராய் மேத்தா குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை மேலும் பலப்படுத்துதல், அசோக் மேத்தா குழு ஊரக மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு, ஜி கே ராவ் குழு சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல், டி எல் எம் சிங்வி குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துதல். சரியான பதில் C three four two one மூன்று நான்கு இரண்டு ஒன்று. பல்வந்தராய் மேத்தா குழு சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல், அசோக் மேத்தா குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துதல், ஜி கே ராவ் குழு ஊரக மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு, எல் எம் சிங்வி குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை மேலும் பலப்படுத்துதல். பன்னிரெண்டாவது கேள்வி, மத்திய தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பணிக்காலம் ஆறு ஆண்டுகள் அல்லது டேஷ் வயது வரை, இதில் எது முதலில் வருகிறதோ அதன்படி. ஏ அறுபத்தஞ்சு வருஷம், பி அறுபத்தி ரெண்டு வருஷம், பி அறுபது, டி ஐம்பத்தி எட்டு. சரியான பதில் ஏ அறுபத்தி ஐந்து ஆண்டுகள். பதிமூன்றாவது கேள்வி, மாநில சீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்டது? ஏ அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, பி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, சி நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, டி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரியான பதில் சி நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பதினான்காவது கேள்வி, கிராம பஞ்சாயத்துகள் உருவாக்குவதோடு தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பு பகுதி எது?
ஏ அரசியலமைப்பு சட்ட முகவுரை, பி அடிப்படை உரிமைகள், சி அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் கொள்கைகள், டி அடிப்படை கடமைகள். சரியான பதில் சி அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள். பதினைந்தாவது கேள்வி. கேட் அமைப்பு வளர்ந்த நாடுகளுக்கு சாதகமாக செயல்படுவதை மறைமுகமாக குறிப்பிடுவது? ஏ பணக்கார மக்களின் சங்கமம், பி சர்வதேச சங்கமம், சி உலக வர்த்தக நிறுவனம், டி அச்சு நாடுகள். சரியான பதில் ஏ பணக்கார மக்களின் சங்கம். பதினாறாவது கேள்வி. கீழ்கண்ட எந்த ஒரு வழக்கு இந்திய அரசியலமைப்பு விதி இருபத்தொன்று மற்றும் வாழ்வதற்கான உரிமையோடு நேரடியாக தொடர்பில்லாதது? ஏ ஏ கே கோபாலன் எதிர் மதராஸ் மாகாணம், பி மேனகா காந்தி எதிர் இந்திய ஒன்றியம், சி எக்ஸ்பிரஸ் செய்தித்தாள் எதிர் இந்திய ஒன்றியம், டி நடைபாதை வாழ்வோர் வழக்கு. சரியான பதில் சி எக்ஸ்பிரஸ் செய்தித்தாள் எதிர் இந்திய ஒன்றியம். பதினேழாவது கேள்வி. இந்தியாவில் சட்ட விதி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டை பயன்படுத்தி முதன் முதலில் தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. சரியான பதில் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. பதினெட்டாவது கேள்வி. அரசியலமைப்பு சட்ட விதி நூற்றி எழுபதின் படி மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் உயர் எண்ணிக்கையானது? ஏ ஐநூறுக்கு மிகாமலும் அறுபதுக்கு குறையாமலும் இருக்கலாம், பி நானூறுக்கு மிகாமலும் ஐம்பதுக்கு குறையாமலும் இருக்கலாம், சி முந்நூறுக்கு மிகாமலும் நானூறுக்கு குறையாமலும் இருக்கலாம், டி இருநூத்தி எண்பதுக்கு மிகாமலும் முன்னூ முப்பதுக்கு குறையாமல் இருக்கலாம். சரியான பதில் ஏ ஐநூறுக்கு மிகாமலும் அறுபதுக்கு குறையாமலும் இருக்கலாம். பத்தொன்பதாவது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நிர்வாக ஊழல் கண்காணிப்பு பிரிவை உருவாக்கியது? ஏ வர்த்தகத்துறை அமைச்சகம், பி உள்துறை அமைச்சகம், சி வெளியுறவுத்துறை அமைச்சகம், டி பாதுகாப்புத்துறை அமைச்சகம். சரியான பதில் பி உள்துறை அமைச்சகம். இருபதாவது கேள்வி. பொதுநல வழக்கு பற்றிய கீழ்கண்ட எந்த கூற்று உண்மை அல்ல? ஏ பொதுநல வழக்கு தகுந்த உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றலாம். பி உச்சநீதிமன்றத்தின் பொதுநல வழக்கில் உள்ள ஒரு மனுவை தகுந்த உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற இயலாது. சி பொதுநல வழக்கில் உள்ள கடிதத்தை தனியோர் நீதிபதிக்கு அனுப்பாமல் நீதிமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். டி பொதுநல வழக்கு உயர் நீதிமன்ற வரம்பின் கீழ் வரும். சரியான பதில் பி உச்ச நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கில் உள்ள ஒரு மனுவை தகுந்த உயர் நீதிமன்றத்திற்கு மாற்ற இயலாது. இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஜம்மு காஷ்மீரின் ஆட்சியாளராக இருந்தவர் யார்? A Karan Singh, B Maharaja Hari Singh, C Ramratan Singh, D Charan Singh. சரியான பதில் பி மகாராஜ் ஹரி சிங். இருபத்தி ரெண்டாவது கேள்வி. இந்த ஒரு விதி இல்லாவிட்டால் அரசியலமைப்பு வீண். முப்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு விதியை தவிர வேறு ஒன்றையும் குறிப்பிட மாட்டேன். இவ்விதிதான் இந்திய அரசியலமைப்பின் ஆன்மாவாகவும் இதயமாகவும் விளங்குகிறது என்று கூறியவர்? ஏ Gandhiji, B doctor B R Ambedkar, C Jawaharlal Nehru, D M N Roy. சரியான பதில் பி பி ஆர் அம்பேத்கர். இருபத்தி மூன்றாவது கேள்வி, பிரசவ கால பயனுறு சட்டம் இயற்றப்பட்ட வருடம்? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சரியான பதில் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இருபத்தி நான்காவது கேள்வி, அவசர நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை முடக்கி வைக்கும் முறையை எந்த நாட்டை பின்பற்றி நமது அரசியலமைப்பில் சேர்த்துள்ளோம்? A England, B France, C அமெரிக்க ஐக்கிய நாடுகள், டி ஜெர்மனி. சரியான பதில் டி ஜெர்மனி. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கோல்லா குழு யாருடைய இறப்பு குறித்து மறு விசாரணையை செய்ய உருவாக்கப்பட்டது? ஏ சுபாஷ் சந்திர போஸ், பி மகாத்மா காந்தி, சி ராஜீவ் காந்தி, டி இந்திரா காந்தி. சரியான பதில் ஏ சுபாஷ் சந்திர போஸ். இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏ அரசியலமைப்பு தொடர்புள்ள வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வரம்பில்லை பற்றி. பி உயர்நீதிமன்றங்களிலிருந்து குடிமைசார் வழக்குகளில் உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்யவும் வரம்பில்லை பற்றி. சி குற்ற வழக்குகளில் உயர்நீதிமன்றத்தில் இருந்து உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்யும் வரம்பெல்லை பற்றி. டி உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு விடுமுறை கால முறையீடு பற்றி. சரியான பதில் ஏ அரசியலமைப்பு தொடர்புடைய வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வரம்பு எல்லை பற்றி. இருபத்தி ஏழாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் தேர்தலில் டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்கள் பங்கேற்க வழிவகை செய்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஏ எழுபதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம், பி அறுபத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம், சி அறுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம், டி எழுபதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். சரியான பதில் ஏ எழுபதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். இருபத்தி எட்டாவது கேள்வி, இது ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வி, it's okay. இந்திய அரசால் மத்திய மாநில உறவு சம்பந்தமாக சர்க்காரிய குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. சரியான பதில் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. மிக்க நன்றி. நம்ம இன்னொரு Indian polity questions, group one கொஸ்டின்ஸை பார்ப்போம். நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.